ரஜ்ஜி பொருத்தம் எவ்வளவு முக்கியம் சார்?
இந்த ரஜ்ஜு பொருத்தம் அப்படிங்கிற இந்த பெயரை வந்து பார்த்திங்கன்னா கழுத்து பொருத்தம் அப்படிம்பாங்க, அல்லது கயிறு பொருத்தம் அப்படிம்பாங்க, அல்லது மாங்கல்ய பொருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது கணவருக்கு ஆயுள் பொருத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து வழக்கமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பொதுவாகவே ரஜ்ஜு பொருத்தம் அப்படிங்கிறது
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில தினம் தினம் புதிய புதிய ஆன்மீக தகவலை கேட்டுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை சொல்ல Rajayogam doctor K Ram sir அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். வணக்கம் சார். சார், திருமணத்துல இந்த பொருத்தம் சம்பந்தப்பட்ட விளக்கங்கள்லாம் நீங்க கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில ரஜ்ஜி பொருத்தம் எவ்வளவு முக்கியம் சார்?
ரஜ்ஜு பொருத்தம். இந்த பொருத்தம் வந்து திருமண பொருத்தம் அப்படிங்கிற பன்னிரெண்டு பொருத்தங்களில் மற்ற பொருத்தங்கள் தெரியுதோ இல்லையோ, இந்த ரஜ்ஜு பொருத்தம் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. நிறைய பெத்தவங்களுக்கு இந்த ரஜ்ஜு பொருத்தம் அப்படிங்கிறது ஒரு பயமுறுத்தக்கூடிய பொருத்தமாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு அம்சமாகவே இருந்துட்டு இருக்குது. ரஜ்ஜு பொருத்தம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ரஜ்ஜு பொருத்தத்துக்கு உண்டான சிறப்புகளையும் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே கிராமப்புறங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரஜ்ஜு பொருத்தம் அப்படிங்கிற இந்த பெயரை வந்து பார்த்திங்கன்னா கழுத்து பொருத்தம் அப்படிம்பாங்க, அல்லது கயிறு பொருத்தம் அப்படிம்பாங்க, அல்லது மாங்கல்ய பொருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது கணவருக்கு ஆயுள் பொருத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து வழக்கமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பொதுவாகவே ரஜ்ஜு பொருத்தம் அப்படிங்கிறது உண்மையாலுமே கணவருடைய ஆயுளை வந்து பாதிக்குமா, ஆயுள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து இந்த பொருத்தத்தில் தெரிஞ்சுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக நிதர்சனமாக திருமண சம்பந்தப்பட்ட அந்த கணவருடைய அந்த மன்னவன் அப்படிங்கிற மாங்கல்யத்தை கொடுக்கக்கூடிய உங்களுடைய மன்னவனுடைய ஆயுள் காலத்தை தீர்க்கமாக தெரிந்து கொள்ளக்கூடிய பொருத்தங்களில் இந்த ரஜ்ஜு பொருத்தம் மிக மிக முக்கியமாக இருந்துட்டு இருக்குது. திருமண பொருத்தம் பன்னிரெண்டு பொருத்தங்களில் பதினோரு பொருத்தம் இருந்தால் கூட ரஜ்ஜு பொருத்தம் அப்படிங்கிற இந்த பொருத்தம் இல்லாமல் இருந்தால் திருமணம் செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை திருமண சாஸ்திரம் உறுதியாக அதே சமயத்தில் கடுமையாகவே சொல்லி வச்சிருக்குது. எதனால் சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரஜ்ஜு அப்படிங்கிறது முன்னாடியே சொன்ன மாதிரி கயிறு பொருத்தம் அல்லது கழுத்து பொருத்தம் அல்லது மாங்கல்ய பொருத்தம்னு சொல்லலாம். இந்த ரஜ்ஜு பொருத்தம் இல்லாமல் இருந்தது அப்படின்னா ஒரு பெண்ணுக்கு வரக்கூடிய கணவன் தீராத நோயுள்ள கணவனாக வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதே சமயம் வந்து கணவருக்கு ஆயுள் பாதிக்குமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது. இது பெண்ணை பெத்தவங்களுக்கு மட்டும் இல்லை, காதல் பண்ணக்கூடிய இந்த காலத்தில் வந்து காதல் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து தன்னுடைய திருமணத்தை தானே முடிவு பண்ணக்கூடிய தகுதியோடு இருக்கக்கூடிய நிறைய இளம் பெண்களுக்கு இந்த ரஜ்ஜு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தேவையில்லாத குழப்பங்கள், ஒரு பய உணர்வு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது.
அந்த வகையில் இந்த ரஜ்ஜு அப்படிங்கிறது கணவருடைய ஆயுளை பாதிக்குமான்னு கேட்டிங்கன்னா கணவருடைய ஆயுளை பாதிக்க முடியாது. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய ஆராய்ச்சியை பொறுத்தளவுக்கு, என்னுடைய பிரசனத்தை பொறுத்தளவுக்கு, என்னுடைய அனுபவத்தை பொறுத்தளவுக்கு, நான் வந்து கடந்த காலங்கள் எடுத்துக்கிட்ட ஆராய்ச்சியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரஜ்ஜு பொருத்தம் இல்லை அப்படின்னா கணவருக்கு ஆயுள் பாதிப்பு அப்படிங்கிறது அப்படி ஆயுள் பாதிப்பு கொடுக்க முடியாதுங்கிற விஷயத்தை நம்ம உறுதியாக சொல்ல முடியும். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு பெண்ணுக்கு திருமண வயது வந்து கல்யாண யோகம் வந்து கங்கண யோகம் வந்து அதுக்கப்புறம் வரன் பார்த்து திருமணம் பண்ணுறாங்க. அப்படி பண்ணக்கூடிய அந்த திருமணம் சம்மந்தப்பட்ட ஒரு இருபத்தோரு வயசு அல்லது இருபத்தஞ்சு வயசு அல்லது இருபத்தேழு வயசுல சட்டப்படி திருமண வயசு இருபத்தி ஒன்றாக இருந்தாலும் ஜாதக கட்டப்படி திருமண வயசு அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தை பார்க்கும் பொழுதே தெரிஞ்சுக்க முடியும். அப்படி உங்களுடைய ஜாதகப்படி திருமண வயசு வரும் பொழுது வரன் பார்த்து திருமணம் பண்ணும் பொழுது நீங்கள் திருமணம் பண்ணினதுக்கு அப்புறம் அந்த வரனுக்கு, அதாவது உங்களுடைய கணவருக்கு ஆயுள் பாதிப்பு வருமானு கேட்டாங்கன்னா வாராது, வர முடியாது அப்படிங்கிறது உறுதியான விஷயம். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கணவர், அதாவது உங்களுக்கு வரப்போகிற மன்னவனாக கணவனாக வரப்போகிற அந்த கணவர் வந்து கரு உருவாகும் போதே அவருடைய ஆயுள் நிர்ணயிக்கப்படுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். திரும்பவும் சொல்கிறேன், ஒருவருடைய கரு உருவாகும் பொழுதே அவருடைய ஆயுள் அப்படிங்கிறது நிர்ணயம் செய்யப்பட்டிருக்குது. வயிற்றுல இருக்கும்போது விதிக்கப்பட்ட அந்த பலன்களுக்கு வாய்தா கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய தீர்க்கமான ஒரு சிந்தனையாக இந்த நேரத்தில் பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படி கொடுத்த வரத்தை வந்து திருப்பி எடுத்தார் அப்படின்னா, கொடுத்த ஆயுளை வந்து திருப்பி எடுத்தார் அப்படின்னா, கொடுத்த வந்து அந்த தீர்க்க ஆயுளை வந்து திருப்பி எடுத்தார் அப்படின்னா அது கடவுளே இல்லை அப்படிங்கிற வாதத்தையும் இந்த நேரத்தில் வந்து சங்கோஜம் இல்லாமல் வைக்கிறதுக்காக நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால் இடையில் வந்த இந்த திருமணம் கருவில் நிர்ணயிக்கப்பட்ட அந்த ஆயுள் விதியை வந்து இடையில் வந்த திருமண வாழ்க்கை பாதிக்குமான்னா பாதிக்காது. இருந்தாலும் இந்த ரட்ச பொருத்தம் இல்லாமல் இருந்தால் கணவருக்கு ஆயுள் பாதிப்புன்னு எதனால திருமண சாஸ்திரம் சொல்லி வச்சுக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரட்ச பொருத்தம் இல்லாமல் திருமணம் பண்ணும் பொழுது கண்டிப்பாக கணவருக்கு, அதாவது ஆயுள் அப்படிங்கிறது வந்து எண்பது வயசு, தொண்ணூறு வயசு, எழுபது வயசு இருந்துட்டு இருக்கலாம். ஆனால் எந்த ஒரு மனுஷாளுக்கும் அந்த எழுபது, எண்பது, தொண்ணூறு வயசு பூரண ஆயுள் இருந்துட்டு இருந்தால் கூட அதை பூரணமாக அனுபவிக்க முடியாது. இடையில மூன்று முறை கண்டம் வரும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். பிறந்து ஆறு மாதமான குழந்தைக்கு ஆயுள் பங்கம் ஏற்பட்டால் கூட அந்த ஆறு மாதத்துக்குள்ள மூன்று முறை ஆயுள் கண்டம் வருங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அப்படி நீங்கள் ரஜ்ஜு பொருத்தம் இல்லாமல் ஒருவரை திருமணம் பண்ணும் பொழுது அந்த கணவருக்கு வந்து ஆயுள் கண்டம் வரும் இல்லையா? அந்த கணவருக்கு ஆயுள் அப்படிங்கிறது வந்து ஒரு அமைப்பு இருந்துட்டு இருக்கலாம். ஆனால் அந்த ஆயுளில் கண்டம் வரக்கூடிய சூழல் இருக்கும் இல்லையா? உதாரணமாக அந்த கணவருக்கு, அந்த ஆண் மகனுக்கு வந்து தொண்ணூறு வயது ஆயுள் காலம் அப்படிங்கிறது விதி நிர்ணயிக்கப்பட்டிருந்தாலும் இடையில மூன்று முறை கண்டம் வரும் இல்லையா? அப்படி திருமணம் ஆனதுக்கப்புறம் கண்டம் வந்துன்னு வைங்களேன், அந்த கண்டத்தில் காப்பாற்ற முடியாத ஒரு சூழல் ஏற்படுங்கிற விஷயத்தை இந்த திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பொருத்த சாஸ்திரத்தில் ரஜ்ஜு பொருத்தத்தை வச்சு உறுதியாகவே தெரிஞ்சுக்க முடியும். தீராத நோய் நொடி சம்மந்தப்பட்டது அல்லது வந்து கணவருக்கு வரக்கூடிய கண்டம் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நிச்சயமாகவே தெரிஞ்சுக்க முடியும்.
அல்லது கணவருக்கு கண்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தப்பிக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய ஜாதகத்தில் ஆயுள் காரகன் சனி பகவானும் ஆயுள் ஸ்தானமும் வந்து வலிமையாக இருந்ததுன்னு வைங்களே, கண்டிப்பாக அவருக்கு ஆயுள் பாதிப்பு கொடுக்க முடியாது. ரஜ்ஜு பொருத்தம் இல்லாவிட்டாலும் ஆயுள் பாதிப்பு கொடுக்காது. ஆனால் ஆயுள் பாதிப்பு கொடுக்க முடியாத அந்த ஜாதகர் ஜாதகி ரஜ்ஜு பொருத்தம் இல்லாமல் இருந்தால் சேர்ந்து வாழ முடியாது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் சோர்ந்து போகாமல் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால் ரஜ்ஜு பொருத்தம் இல்லாமல் திருமணம் பண்ணிங்கன்னா கணவருக்கு கண்டம் வருதோ இல்லையோ, கல்யாண வாழ்க்கையில் நிச்சயமாக கண்டம் வரும் அப்படிங்கிற விஷயத்தை உறுதியாகவே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால் திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது மற்ற பொருத்தங்களுக்கு மேலே அதி உன்னத பொருத்தமாக ரஜ்ஜு பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணக்கூடிய விஷயங்களை ஏற்படுத்திக்கிறது நல்லது. நான் காதல் பண்ணினேன், நான் பத்து வருஷமாக விருப்பப்படுறேன், எங்களுக்குள்ள சண்டையே வந்ததில்லை, நான் இவரைத்தான் திருமணம் பண்ணுவேன் அல்லது இந்த பொண்ணைத்தான் திருமணம் பண்ணுவேன், அடைஞ்சால் மகாதேவி அடையாவிட்டால் மரணதேவின்னு எவ்வளவு தத்துவம் பேசினாலும் அந்த தத்துவம் எல்லாம் புத்தகத்தில் எழுத முடியாமல் பொய்த்து போகக்கூடிய சூழலை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய அமைப்பு இந்த அதாவது ரஜ்ஜு பொருத்தத்துக்கு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பணிவோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால் வாழ்க்கை அப்படிங்கிறது வரலாறு, புவியியல், சரித்திரம் வந்து படிச்சுக்கலாம். ஆனால் வாழ்க்கை அப்படிங்கிறது எந்த கல்வியாலும் படிக்க முடியாது. வாழ்ந்து காட்டும் பொழுதுதான் புரியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் வகையாக, அதே சமயத்தில் வருத்தம் இல்லாமல், அதே சமயம் உங்களுடைய பொருத்தமான ஒரு சூழலை எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால் ரஜ்ஜு பொருத்தம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான அதி உன்னத பொருத்தமாக இருக்கிறதுனால இந்த ரஜ்ஜு பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணக்கூடிய விஷயங்களை ஏற்படுத்திக்கிறது நல்லது. இந்த ரஜ்ஜு பொருத்தத்தை பார்க்கும் பொழுது வெறுமனே நட்சத்திர பொருத்தங்களில் ரஜ்ஜு பொருத்தம் பார்க்குறோம் அப்படிங்கிறத விட ஜாதக கட்டம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஜாதக பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணும் பொழுது சாதகமான சந்தோஷமான திருமண வாழ்க்கை யாராக இருந்தாலும் அமையுது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை.
சார், திருமணத்துல எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ரஜ்ஜி பொருத்தம் ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்குமே தெரிஞ்சா கூட அவங்க அதாவது மணமகனுக்கு வந்து கண்டங்கள் மூன்று கண்டங்கள் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு யாருக்குமே தெரியாத தகவலை சொல்லியிருக்கீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.
திருமணத்துல ரஜ்ஜி பொருத்தம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிற தெள்ள தெளிவான விளக்கத்தை சார் சொல்லி கேட்டிருப்போம். இதே போல வேறொரு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில புதுமையான ஆன்மீக தகவலோட நாங்க வந்து உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.